வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பழி தீர்க்கும் ஈரான், இஸ்ரேலில் சரமாரியாக பொழிந்து வரும் குண்டு மழை. நாளை இலங்கை வருகிறார் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர். செம்மணி புதைக்குழிக்கு செல்ல தடையற்ற அனுமதி. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர் தொடர்பில் விசேட அறிவிப்பு. அறுவை சிகிச்சையில் சிக்கல்களை எதிர்கொண்ட நோயாளிகள் குறித்து விசாரணை. பதுளை பேருந்து விபத்து தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். சாரதியும் உதவியாளரும் கைது. அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கிறது. ஈரான் கடும் தொனியில் எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பழிவாங்க இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரானின் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏவுகணை தாக்குதல் தொடர்வதற்கு முன்னர் இஸ்ரேலில் உள்ள சைரன் ஒலிக்கும். ஆனால் சைரன் ஒலிப்பதற்கு முன்னரே இந்த முறை தாக்குதல் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் முதல் கட்ட ஏவுகணை தாக்குதலை முடித்துவிட்டதாகவும் இரண்டாம் கட்ட தாக்குதலை தொடங்கியிருப்பதாகவும் ஈரானிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலில் உயிரியல் ஆராய்ச்சி மையம், ஆயுத தளவாட பகுதிகள் மற்றும் பல்வேறு கட்டுப்பாட்டு மையங்கள் என மூன்று முக்கியமான இடங்களை ஈரான் தாக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் பென்குரியன் சர்வதேச விமான நிலையம் உட்பட பத்து இடங்களை குறிவைத்து ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் இஸ்ரேலில் பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு செல்லும்படி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதியில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடும் வகையில் சைரன் சத்தமும் ஒலிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஈரானின் போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் என மூன்று அணுசக்தி மையங்களின் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தாக்குதலில் அனைத்து அணுசக்தி மையங்களும் அழிக்கப்பட்டு விட்டது என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் தாக்குதல் வெற்றி பெறவில்லை என்று ஈரான் கூறியிருக்கிறது. இதனையடுத்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது.
இது பற்றி ஈரானின் வெளியுறவுத்துறை மந்திரி சையது அப்பாஸ் அராக்சி இன்று வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா உள்ளது. ஆனால் ஐநாவின் விதிகளை மீறி பெரும் தவறை செய்துள்ளது. சர்வதேச சட்டங்களையும் மற்றும் அணு ஆயுத பரவல் தடை சட்டம் ஆகியவற்றை மீறும் வகையில் ஈரானின் அமைதியான அணு ஆயுத நிலைகள் மீது தாக்குதல் நடந்துள்ளது. இன்று காலை நடந்த சம்பவங்கள் தீராத தொடர் விளைவுகளை கொண்டிருக்கும். ஐநாவின் உறுப்பினராக உள்ள ஒவ்வொரு நாடும் இந்த ஆபத்து தரும் சட்டவிரோத மற்றும் குற்ற அணுகுமுறையால் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ஐநா அமைப்பின் ஆவணங்கள் மற்றும் அதன் பிரிவுகளின்படி சுய பாதுகாப்புக்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்கும் வகையில் ஈரான் தன்னுடைய இறையாண்மை, நலன் மற்றும் மக்களை பாதுகாக்க எல்லாவித வாய்ப்புகளையும் வைத்திருக்கிறது என அவர் தெரிவித்துள்ள பின்னணியில் இஸ்ரேலிய நகரங்களில் தொடர் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது. ஐநா அமைப்பின் ஆவணங்கள் மற்றும் அதன் பிரிவுகளின்படி சுய பாதுகாப்புக்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்கும் வகையில் ஈரான் தன்னுடைய இறையாண்மை, நலன் மற்றும் மக்களை பாதுகாக்க எல்லாவித வாய்ப்புகளையும் வைத்திருக்கிறது என அவர் தெரிவித்துள்ள பின்னணியில் இஸ்ரேலிய நகரங்களில் தொடர் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் நாளை இலங்கைக்கு வருகை தர உள்ளார். மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஐநா மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர், ஜனாதிபதி, பிரதமர், வெளியுறவு அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரச அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், ராஜதந்திர சமூக உறுப்பினர்கள் மற்றும் இலங்கையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் ஆகியோரை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மனித உரிமைகள் ஆணையாளர் கண்டிக்கு சென்று அங்கு புனித தந்த தாதுவை வணங்க உள்ளதுடன் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் பிரதான பீடாதிபதிகளையும் சந்திக்க உள்ளார். அது மாத்திரமின்றி யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலைக்கும் பயணம் மேற்கொள்வார் எனவும் அவர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர்களை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வால்கர் டர்க் செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்த நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தனது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விரும்புவதால் மனித உரிமை ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களிற்கு செல்வதற்கும் எந்த தடையையும் விதிக்கப் போவதில்லை என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கில் நிலவும் போர் மோதல்களின் பின்னணியில் ஈரானில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதில் ஈரானில் நாற்பத்தி ஓரு இலங்கையர்கள் இருந்ததாகவும் அவர்களில் நான்கு பேர் இதுவரை நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது ஈரானில் முப்பத்தி ஏழு இலங்கையர்கள் இருப்பதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பணிபுரியும் ஐந்து அதிகாரிகளும் இந்த எண்ணிக்கையில் அடங்குவதாக அமைச்சு கோரியுள்ளது. இதற்கிடையில் ஈரானில் தங்கியிருக்கும் இலங்கையர்களில் நான்கு பேர் நாளை துருக்கி எல்லை வழியாக வெளியேற உள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு இந்திய அரசினால் ஒழுங்கு செய்யப்படும் விமானங்களில் ஈரானில் உள்ள இலங்கையர்களையும் திருப்பி அழைத்து வருவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. அதன்படி ஈரானில் இருந்து வெளியேற விரும்பும் இலங்கையர்கள் டெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை நேரடியாகவோ அல்லது டெலிகிராம் ஊடாகவோ அல்லது தொன்னூற்றி எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு நான்கு ஐந்து ஐந்து ஏழு அல்லது தொன்னூற்றி எட்டு ஒன்பது ஒன்று இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்று ஐந்து அல்லது தொன்னூற்றி எட்டு ஒன்பது ஒன்று இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஆகிய அவசர தொலைபேசி இலக்கங்களின் ஊடாகவோ தொடர்பு கொள்ள முடியும் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு அவசர உதவிகளுக்கு தொன்னூற்றி எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஆறு ஒன்று அல்லது தொன்னூற்றி எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு ஐந்து இரண்டு இரண்டு அல்லது தொன்னூற்றி எட்டு ஒன்பது மூன்று ஆறு ஆறு மூன்று ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஆகிய தொலைபேசி இலக்கங்களூடாக ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மகேஷ் விஜயரத்னவின் மேற்பார்வையின் கீழ் அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்ட பின்னர் இழப்பு ஏற்பட்ட நபர்கள் குறித்த தகவல்களை சேகரிக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. குறித்த வைத்தியர் சமீபத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் பல குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டார். அவற்றில் வெளிப்புற நிறுவனங்களில் இருந்து அறுவை சிகிச்சை உபகரணங்களை பெற்று நோயாளிகளுக்கு இழப்பு ஏற்படுத்தியதும் உள்ளடங்கும். பாதிக்கப்பட்ட சுமார் எழுபத்தி ஏழு நபர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனூடாக பாதிக்கப்பட்ட நபர்கள் அல்லது இந்த முறைகேடு தொடர்பில் அறிந்தவர்கள் தகவல்களை வழங்கலாம் என்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு என்ற துரித இலக்கத்துக்கு அழைப்பதன் மூலமோ சியாபாக் underscore gen at சியாபாக் dot gov dot L K என்ற மின்னஞ்சலூடாகவோ அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஏழு இரண்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்தோ தகவல்களை தெரிவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பதுளை மகியங்கனை வீதியில் துன்ஹிந்த திம்பிரிகஸ்பிட்டிய நான்காம் கட்டை பகுதியில் சுற்றுலா பேருந்தொன்று விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் குறித்த பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விபத்தில் இரு பெண்களும் ஆண் ஒருவருமாக மூவர் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த மேலும் முப்பத்து மூன்று பேர் பதுளை போதனா வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் மூன்று சிறுவர்களும் அடங்குகின்றனர். சிகிச்சை பெற்று வரும் இரு பெண்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரம் தம்புத்தேகம பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்றே நேற்று விபத்துக்குள்ளானது. விபத்து தொடர்பாக பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் பதுளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையில் விபத்து நடந்தபோது பேருந்தை சாரதியின் உதவியாளரே செலுத்தியிருந்தது தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட அல்லது ஆபத்துமிக்க பகுதிகளாக அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானியொன்று வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் திகதி முதல் மூன்று மாதங்களுக்கு அமுலில் இருக்கும் வகையில் விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் ஹேமாலி கொத்தலாவலாவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அதிவிசேட வர்த்தமானியினூடாக பன்றிகளும் ஆபத்தான விலங்குகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அண்மைய மாதங்களில் நாடு முழுவதும் பல பகுதிகளில் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் தொடர்ந்தும் பரவி வருகின்ற நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதிக ஆபத்துள்ள பன்றிகள், பன்றி இறைச்சி மற்றும் பன்றி இறைச்சி பொருட்களை பாதிக்கப்பட்ட மற்றும் அதிக ஆபத்துள்ள பகுதிகளுக்குள் அல்லது வெளியே கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அந்தந்த பிரிவுக்கு பொறுப்பான கால்நடை மருத்துவரிடமிருந்து அனுமதி பெறாமல் இறைச்சிக்காக பாதிக்கப்பட்ட விலங்குகளை கொலை செய்வது மற்றும் அதிக ஆபத்துள்ள விலங்குகளை உள்ளடக்கிய நேரடி சந்தைகளை வைத்திருப்பது தடை செய்யப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பன்றிகளின் எண்ணிக்கை மற்றும் பன்றி இறைச்சி தொழிலுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் கொடிய நோய் மேலும் பரவுவதை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
மயிலிட்டி சந்தியில் காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இருந்து வருகின்ற காணிகளை விடுவிக்க கோரி அமைதி வழி போராட்டம் நேற்று முதல் இடம்பெற்று வருகிறது. மக்களின் விவசாய நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள் மற்றும் தொழில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு காணிகள் யுத்தம் காரணமாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகிறது. ஆனால் யுத்தம் நிறைவிற்கு வந்த பின்னராக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் மக்கள் காணிகளை படிப்படியாக சிறிய சிறிய துண்டுகளாக விடுவித்தனர். இருப்பினும் விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிப்பதே தமது வாழ்வியலை முன்னெடுக்க முடியும் என்ற நோக்கில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதேவேளை காணி உரிமை தினத்தை முன்னிட்டு ஹட்டன் நகரில் கவனஈர்ப்பு பேரணியுடன் ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. மலையக மக்களின் காணி உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் மலையக மக்களின் காணி உரிமை மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் எனும் தொனிப்பொருளில் ஹட்டன் ஃபுட் சிட்டியிலிருந்து பஸ் தரிப்பிடம் வரை பேரணியாக வருகை தந்து குறித்த ஆர்ப்பாட்டத்தை போராட்டக்காரர்கள் முன்னெடுத்தனர். மலையக மக்களின் காணி உரிமையை கோரிய கோஷங்கள் பதாதைகள் ஏந்தி இடம்பெற்ற குறித்த கவன ஈர்ப்பு போராட்டத்தில் மலையக சிவில் அமைப்புகள், அரசியல் துறை சார்ந்தோர் கலந்து கொண்டனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவுக்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் பேரழிவு காத்திருக்கிறது என ஈரான் கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து கதிர்வீச்சுக்கான எந்த அறிகுறியும் இல்லை என்று ஈரானின் அணுசக்தி அமைப்பு உறுதிப்படுத்தியதாக ஈரானிய அரசு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்காது என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவுக்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் பேரழிவு காத்திருக்கிறது.
அமெரிக்கா தொடங்கிய போரை நாங்கள் முடித்து வைப்போம் என ஈரான் தலைவர் அயதுல்லா அலி ஹமெனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் தலைவர் ஹமெனியின் பிரதிநிதி கூறும்போது, பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளம் மீது தாக்குவோம், தாமதமின்றி உடனே தாக்குதல் நடத்த இதுவே சரியான தருணம் என தெரிவித்துள்ளார். ஆனால் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தினால் அதனை விட அதிக பலத்துடன் நாங்கள் தாக்குவோம் என ட்ரம்பும் எச்சரித்துள்ளார். இதனிடையே அமெரிக்காவின் தாக்குதல்களை தொடர்ந்து ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி வருவதால் இஸ்ரேலில் தொடர்ந்து சைரன்கள் ஒலிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் ஈரானிய ஆதரவு பெற்ற போராளி அமைப்புகள் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் எழுந்துள்ள சூழலில் பல்வேறு நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் தூதரக பகுதிகளுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஈராக் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளிலும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகங்களில் உள்ள தூதரகங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அமெரிக்க நகரங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நியூயார்க் நகர போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நகரில் உள்ள முக்கிய இடங்கள், மத வழிபாட்டு தலங்கள், கலாசார மற்றும் தூதரக மையங்கள் உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வாஷிங்டன், கொலம்பியா, லாஸ் ஏஞ்சலஸ் உள்ளிட்ட மாகாணங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவுக்கு ஆதரவாக அனைத்து வகையிலும் துணை நிற்போம் என இஸ்ரேலும் தெரிவித்துள்ளது. இதுவரை ஈரான் நடத்திய தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட நானூற்றி எழுபது ட்ரோன்களை தாக்கி அழித்து விட்டோம் என இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த நிலையில் போரில் அதிகாரப்பூர்வமாக இணைந்து விட்டோம் என்று ஈரானுக்கு ஆதரவாக ஏமன் ராணுவம் அறிவித்துள்ளது. தங்களது கடல் எல்லை பகுதியிலிருந்து கப்பல்களை வெளியேற்றுமாறு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏமன் ராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே செங்கடல் பகுதியில் செல்லும் சர்வதேச வர்த்தக கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் ஆதரவு அமைப்பான ஹவுதி கிளர்ச்சி குழுவினர் அறிவித்துள்ளனர். ஏமனில் ஹவுதி அமைப்பு வலுவாக உள்ள பகுதிகளில் அமெரிக்க மற்றும் அதன் ஆதரவு நாடுகளைச் சேர்ந்த சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளது. இதனால் சர்வதேச கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.